வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் பேச போகிறது நமது அடுத்து வரவிருக்கும் ஆன்லைன் நேரலை வகுப்பு குண்டலினி மஹா சக்தி, அந்த வகுப்பை பற்றி சில தகவல்கள். இப்போ குண்டலினி தியானம்னு சொன்னாலே நிறைய பேருக்கு ஒரு பெரிய பயமே இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, குண்டலினி தியானம்லாம் நம்ம செய்யலாமா, அது வந்து ரொம்ப பயமாக இருக்காதா அப்படின்னு. அந்த ஒரு சில கேள்விகளுக்கு பதில் இந்த வகுப்பில் அஃப்கோர்ஸ் நிறைய கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் கிடைக்கும். குண்டலினி மகா சக்திங்கிறது நம்ம ஒவ்வொருவருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு சக்தி. அதை நம்ம புரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, பழகிறோமோ இல்லையோ, அந்த சக்தி நமக்குள்ளே இருக்குங்கிறது உண்மை. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிற அந்த ஃபீமேல் எனர்ஜின்னு சொல்லுவோம். அந்த ஒரு சக்தி நமது மூலாதாரா சக்கரா நிலையில், உறக்க நிலையில் எல்லாருக்குமே இருக்கும். அந்த தியானம் பண்ணும் பண்ணும்போதோ அல்லது ஒரு தீட்சை கிடைக்கும் போதோ அல்லது ஒரு பெரிய எனர்ஜியை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தானாக கூட சில சமயம் ஆக்டிவேட் ஆக முடியும். அந்த குண்டலினி சக்தி ஆக்டிவேட் ஆன பிறகு வாழ்க்கையே இன்னும் வித்தியாசமாக இருக்கும், இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா நமது ஐம்புலன்களும் இன்னும் நல்லா ஒர்க் ஆகும், இன்னும் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். பல பேர் கேட்பாங்க, குண்டலினி தியானம்லாம் பழகினோன்னா நம்ம அப்படியே இந்த சித்தர்கள் மாதிரி குடும்பத்தை விட்டுட்டு போயிட மாட்டோமா, விரக்தி பாவம் வந்துருமா, சன்னியாசி ஆயிடுவோமா, இப்படியெல்லாம் பயங்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி குண்டலினி தியானம் பண்ணும்போது பாம்பு மாதிரி நெளிவாங்களா, இப்படி குதிப்பாங்களா, அப்படி ஆகுமா, இதுவும் சில பேருக்கு பயங்கள் இருக்குது. கண்டிப்பாக குண்டலினி தியானம் பழகிறதுனால சன்னியாசத்துக்கு போயிட மாட்டோம், விரக்தி பாவத்துக்கும் போயிட மாட்டோம். குண்டலினி தியானம் பழகும்போது நமது உணர்வுகள் இன்னும் நல்ல ஷார்ப்பாக கிளியராக இருக்கும், மனம் தெளிவாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ, நமக்கு லௌகீகம்தான் தேவை, நிறைய விஷயங்கள் அடையணும், நிறைய லட்சியங்களை அடையணும்னு நினச்சோன்னா அது நமக்கு நடக்கும். இல்லை எனக்கு வந்து ஆன்மீகம் போதும்னு நினைக்கிறவங்களுக்கு அது நடக்கும். ஸோ நம்ம ஃபோக்கஸ் எங்கே இருக்கோ அதுதான். இன்னும் பார்த்தீங்கன்னா நமது ரிஷிகள் முனிகள் இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டில் வாழ்ந்தாலும் அவங்க மனைவியோடு தான் வாழ்ந்தாங்க. வசிஷ்டர் குகைக்கு நம்மெல்லாம் போகிறோம். நம்ம Alpha சித்தர்களோட பல முறை நான் ஹிமாலயாஸில் போயிருக்கேன். அங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அருந்ததி குகை இருக்கும், அவரோட மனைவி. அப்படி தான் அவங்கெல்லாம் வாழ்ந்திருக்காங்க. அவங்கெல்லாம் குண்டலினி தியானம் பழகி தான் அவ்வளவு உயர்ந்த நிலையை அடைஞ்சாங்க. அதனால் நம்மளை மாதிரி சாதாரண மனிதர்கள் இந்த குண்டலினி தியானம் பழகும்போது தியானத்தில் இன்னும் கொஞ்சம் உயர்வான நிலை நமக்கு கிடைக்குமே தவிர ஒரு எல்லாமே விட்டுட்டு போயிடுவோன்னு அந்த மாதிரி பயம் எதுவுமே நமக்கு தேவையில்லை. இன்னொரு பயம், அந்த குண்டலினி தியானம் முதல் முதலாக அந்த தீட்சை கிடைக்கும்போது உடம்புல ஏதாவது ஆகுமா, அப்படி நெளிவோமா, குதிப்போமா, இது ஒரு கேள்வி வரது உண்டு. அப்படியெல்லாம் ஆகாது. அது வந்து தீட்சை எப்படி கொடுக்கப்படுறதோ அதன்படி தான் இதெல்லாம் நடக்கும்.
நம்ம வகுப்புகள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் ரொம்ப மென்மையாகவும் எல்லாமே நடக்கும். இன்னர் டிரான்ஸ்ஃபர்மேஷனே ரொம்ப மென்மையாக தான் நடக்கும். அதனால் நம்ம குண்டலினி தியானம் வகுப்புகள் முன்னாடிலாம் நேரடியாக நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் கூட நல்லா உணர்வாங்களே தவிர அந்த மாதிரி நெளியறதோ குதிக்கிறதோ அப்படிலாம் ஆகாது. ஆன்லைன் வகுப்புலேயும் அந்த அனுபவம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. ஆல்ரெடி சில வகுப்புகள் நடத்தியிருக்கோம் குண்டலினி வகுப்பு, எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த பயம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவையே இல்லை. அடுத்த ஒரு கேள்வி, பெண்கள் குண்டலினி தியானம் செய்யலாமா? கண்டிப்பாக செய்யலாம், செய்யணும். ஏன்னா குண்டலினி சக்திங்கிறதே நமக்குள்ளே இருக்கிற அந்த பெண்மை, ஃபீமேல் எனர்ஜி தான். ஸோ அந்த குண்டலினி தியானம் பழக பழக என்ன ஆகும்னா, இப்போ ஒரு அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா, ரொம்ப அந்த சக்தி நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கிற கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுடைய குண்டலினியை நீங்கள் உணர முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமாக சில அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பெண்கள் ஆண்கள் எல்லோருமே குண்டலினி தியானம் நிச்சயமாக பழகலாம். நம்ம Alpha Mind Power சிஸ்டமில் ரொம்ப அற்புதமாக ரொம்ப அமைதியாக அதை உணர்வோம். அதே சமயம் ரொம்ப பவர்ஃபுல்லாக நம்ம உணர முடியும். குண்டலினி தியானம் பழகும்போது எப்படின்னா, இப்போ ஒரு ஒரு ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்ப் இருக்குது, அதுக்கு தகுந்த வெளிச்சம் நமக்கு கிடைக்கிது. அதுவே ஒரு ஆயிரம் வாட்ஸாக மாறும்போது எவ்வளோ வெளிச்சம் கிடைக்கும். அந்த மாதிரி பொதுவாக தியானம் செய்யும்போது நமக்கு நிறைய சக்தி கிடைக்கும். நம்ம ஆழ்மனம் திறக்கும், உயர்வான ஒரு நிலைக்கு நம்ம போகிறோம், நமது அதிர்வுகள் அதிகரிக்கும். அந்த நிலையில் நம்ம லட்சியங்கள் எல்லாம் பார்க்கணும் மனத்திரையில். இதை நான் பலமுறை சொல்லியிருக்கேன். இப்போ அதை வந்து நம்ம குண்டலினி தியானம் பண்ணும்போது அந்த சக்தி இன்னும் ரொம்ப அதிகமாகும், நமது அதிர்வுகள் இன்னும் ரொம்ப அதிகமாகும். இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நிலையில் இருந்து உங்கள் லட்சியங்களை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். ஸோ ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்பு ஆயிரம் வாட்ஸாக மாறுற மாதிரி உங்கள் எனர்ஜி அவ்வளோ ஒரு பெரிய லெவலுக்கு போகும்போது இன்னும் அற்புதமாக உங்கள் லட்சியங்கள் கூட நிறைவேறும். அதனால தான் நம்ம குண்டலினி தியானம்னு சொல்லும்போது அது ஆன்மீகம் நிச்சயமாக வளரும், அதில் சந்தேகம் இல்லை. அதே சமயம் நமக்கு வந்து பொருளாதார ரீதியாக பொருள் சார்ந்த லட்சியங்கள், மெட்டீரியலிஸ்டிக் கோல்ஸ், அதில் நம்ம வந்து அடைவதற்கும் அதையெல்லாம் அடைவதற்கும் கூட குண்டலினி தியானம் பயன்பட முடியும். அதை நம்ம பயன்படுத்துகிற விதம் தான். குண்டலினி தியானம் முடித்த உடனே நம்ம லட்சியங்களை பார்க்கலாம். இதெல்லாம் வகுப்பில் நான் கரெக்டாக சொல்லுவேன், எப்படி நம்ம பண்ணால் நல்லாயிருக்கும், அதன் பிறகு தினமும் ப்ராக்டிஸ் எப்படி பண்ணணும், அதன் பிறகு அந்த குண்டலினி சக்தி நமக்கு நல்லா உணர்ந்த பிறகு நம்ம செய்கிற ஒவ்வொரு தியானத்துலேயுமே அதை நம்ம கொண்டு வர முடியும். அதையெல்லாம் கூட நீங்கள் வகுப்பில் தெரிஞ்சுப்பீங்க. அதனால் நம்ம Alpha Mind Power வகுப்பில் குண்டலினி மகாசக்தி வகுப்பு இப்போ வரவிருக்கு. ஆன்லைன் வகுப்பு தான், நீங்கள் எங்கே இருந்தாலும் கலந்துக்கலாம். தமிழில் இந்த முறை இந்த வகுப்பில் எந்த பயமும் இல்லாமல் நீங்கள் கலந்துக்கலாம். அமைதியாக அதே சமயம் மிகப்பெரிய சக்தியை நீங்கள் உணர முடியும். பெண்கள் ஆண்கள் எல்லோரும் செய்யலாம். அதனால் எந்த கவலையும் இல்லாமல் எந்த பயமும் இல்லாமல் இந்த தியானத்தை நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் அனுபவிச்சே தீரணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் கிடைக்கிற அனுபவம்ங்கிறது அந்த பேரானந்த நிலை, அந்த சைலன்ஸ், எண்ணங்களற்ற நிலை, இதெல்லாமே குண்டலினி தியானம் பண்ணி முடிக்கும்போது நிச்சயமாக கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக நம்ம வகுப்பில் கலந்துக்குங்க. அந்த அனுபவத்தை நீங்களும் பெற்று பேரானந்த நிலைன்னா என்னங்கிறத உணர்ந்து பாருங்கள்.